ஹாய் நண்பர்களே, நான் தான் உங்கள் நெல்லை வேலு பேசுகிறேன். நண்பர்களே, இன்றைக்கி யாரை பற்றி வீடியோவில் பேச போகிறோன்னா, எங்கள் அம்மா டீச்சர் அம்மா பற்றி எனக்கு வீடியோவில் பேச போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா, எங்கள் அம்மா வந்து மறுபடியும் வந்து கோர்ட்டுக்கு போக போகிறாங்களா, அதுதான் நம்ம வீடியோவில் ஃபுல்லாக பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா நண்பர்களே, எங்கள் அம்மா டீச்சர் அம்மா ஜேசுரதி அம்மா வந்து பார்த்தீங்கன்னா கோர்ட்லேருந்து ஆர்டர் வந்துருந்துச்சு. அவங்க வீட்டுக்கு போகலாம், உங்களுக்கு சொத்தில் முழு உரிமை இருக்குது, வீட்டில் முழு பங்கு இருக்குது, உரிமை இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் அவங்க பிள்ளைகளோ யாருமே வந்து அவங்கள மதிக்கலை, அந்த கோர்ட் ஆர்டரை மதிக்கலை. கோர்ட்லேருந்து ஆர்டர் கொடுத்து என்னது, எங்கள் அம்மா வந்து வீட்டுக்கு போகலாம், சுதந்திரமாக இருக்கலாம், அந்த வீட்டில் சரிசமமான பங்கு இருக்குது, உங்களுக்கு குடும்பத்தில் எல்லாத்துலேயும் பங்கு இருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆனால் இவங்க அதை மதிக்காமல் எங்கள் அம்மா வீட்டுக்குள்ளே ஏற்ற மாட்டேங்காங்க. இது எங்கள் அம்மாவுக்கு வந்து பயங்கரமான ஒரு மன உளைச்சலாக இருக்குது. அதனால் எங்கள் அம்மா இப்போ திருப்பி கோர்ட்டுக்கு போகிறாங்க. எங்கள் அம்மா கோர்ட்டுக்கு போகிறான்னு சொல்லிட்டு திருப்பி பார்த்தீங்கன்னா, அவங்க மகன் பிரகனு, அவன் மருமகா, அவங்க வீட்டுக்காரு, அவங்க மகா, வீட்டுக்காரு கூட போகலை. அவங்கள கன்வின்ஸ் பண்ணி இவனை மைண்டை மாற்றிக்கிட்டு இருக்காங்க. கோர்ட்டில் போய் திருப்பி இவங்க வீட்டுக்கு வரக்கூடாது, இவங்க அம்மா வரக்கூடாதுன்ட்டு இவங்க மகன் பிரகன் வந்து இப்போ பதிலுக்கு கேஸ் கொடுக்க போகிறாங்களாம் கோர்ட்டில் போய். இது எங்கள் அம்மா வந்து ரொம்ப மனசு தாங்காமல் கதறி கதறி அழுது இப்போ வீடியோ போட்டிருக்காங்க. சரியா? அதனால் இருந்தாலும் எங்கள் அம்மா விடாம முயற்சியாக என்ன பண்ண போகிறாங்க, மறுபடியும் கோர்ட்டில் ஜெயிச்சு இந்த காப்பியை வச்சுட்டு நான் வீட்டுக்குள்ளே தான் போவேன், நான் வாழ்ந்தாலும் செத்தாலும் மறைந்தாலும் அந்த வீட்டில் தான் நான் ஜாவேன், வாழுவேன், என்னை யாரும் தடுக்க முடியாது, எனக்கு என் சொத்தில் குடும்பத்தில் எல்லாத்துலேயும் பங்கு இருக்குன்னு எங்கள் அம்மா ஒரு சிங்க பெண்ணாக இருந்து எங்கள் அம்மா அந்த வீட்டுக்குள்ளே போகிறாங்க நண்பர்களே. அதுக்கப்புறம் எங்கள் அம்மாவோட கணவர் வந்து எங்கள் அம்மா கூட சேர்ந்து வாழணும், பேசணும். பிள்ளைகளும் தேவையில்லை, மருமகளும் தேவையில்லை, மவளும் தேவையில்லை, எனக்கு என் கணவர் தாங்க. நீங்கள் உங்கள் ஃபேமிலி சந்தோஷமாக தானே இருக்கியோ, பொண்டாட்டி புருஷன் பிள்ளையோட சந்தோஷமான இருக்கியோ, என் புருஷன் தனி கட்டையாக தான் இருக்கார், நானும் எனக்கு ஒரு குடும்பம் இருக்குது, என் புருஷனை என் கூட சேர்ந்து வாழ வைங்க அப்படி வேறு எங்கள் அம்மா ஒரு கோரிக்கை வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா இப்போ ஒரு திட்டம் புதுசாக பிளான் பண்ணிகிட்டு இருக்காங்க. எப்படி அந்த வீட்டுக்குள்ளே போகலாம், எப்படி நம்ம அந்த வீட்டில் போய் உட்காந்து நடு வீட்டு வரைக்கும் உட்காரலாம் அப்படின்னு எங்கள் அம்மா இப்போ ஸ்கெட்சு போட்டுக்கிட்டு இருக்காங்க. எப்போனாலும் அந்த வீட்டில் எங்கள் அம்மா சிங்க பெண்ணை காலை எடுத்து வைப்பாங்க. அன்னைக்கு இருக்கட்டும் அவங்களுக்கு கதி கிளங்கும், அன்னைக்கு இந்த jesurathi யாருன்னு தெரியும்னு எங்கள் அம்மா சொல்கிறாங்க. அது போய் எங்கள் அம்மா வச்சு வாங்கின பேர், புகழ், காரு, பணம், வீடு எல்லாமே அதையும் சேர்த்து எங்கள் அம்மா பிடுங்கிடுவாங்க சீக்கிரம், மிக மிக விரைவில். சரியா? அதனால் எங்கள் அம்மாவோட ஆட்டம் இனி தான் ஆரம்பம். எங்கள் அம்மா வாழ்ந்தாலும் செத்தாலும் அந்த வீட்டில் தான் வாழ போகிறாங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு நம்ம ஃபுல்லாகவே இன்னும் பார்ப்போம் வீடியோவில். ஓகே நண்பர்களே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லை அமைக்கிறங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே.